Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நமது நாட்டுக்கு அப்பால் வாழும் பலர் இணையம் மூலம் இலக்கிய மஞ்சரியை கேட்டு பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் 574, கொழும்பு. இனி கவிதை பக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் கவிதை பக்கத்தை அலங்கரிப்பது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதை. எழுதுகோலாகி எழுத்தாகி மலர்பவனே உன்னை தொழுது, எழுதுகோலாகி எழுத்தாகி மலர்பவனே உன்னை தொழுதுகோல் ஏந்தி தொடருகிறேன். எனது கோல் பழுதுகோல் ஆகாமல் பார்த்துக்கொள். சத்தியத்தின் விழுதுகோலாகி விரியட்டும் என் கவிதை. நாமோ இஸ்லாத்தை தமிழாக்கியவர்கள், தமிழை இஸ்லாமாக்கியவர்கள். மக்கா அரபிக்கு மங்கை தமிழை நிக்காஹ் முடித்தவர்கள். சும்மா முடிக்கவில்லை, 2000 மகராகத் தந்தே மணமுடித்தோம். சீரும் புராணங்கள் செய்தவர் மத்தியிலே சீரா புராணத்தை செய்தவர் நாம். எண்ண வறுமை எங்களுக்கு இல்லை, ஏனென்றால் வண்ணக் களஞ்சியத்தில் வாரிக்கொண்டிருப்பவர் நாம். 65 கலை அறிந்தவர் நாம். ஆமாம், ஆய கலைகள் 64ஓடு எக்கலையும் ஈடாகா தக்கலையைக் கற்றவர் நாம். உடல் என்ன, உள்ளத்திலும் ஓர் அழுக்கு அற்றவர் நாம். ஏனென்றால் கோட்டாற்றுப் பாட்டாற்றில் குளிக்கின்ற கவிஞர் நாம். நாமா கவிஞர் என நமையொருவர் கேட்பாரோ? நாமா கவிஞர் என நமையொருவர் கேட்பாரோ? நாமா கவிஞரென நமைப்புகழ வாழ்ந்தவர் நாம். பாட்டுச் சமையலுக்குச் சுவை சேர்க்கும் மஸ்அலா அரைத்துக் கொடுத்தவர் நாம். உடைப்போரோ அல்ல, படைப்போர் நாம். இங்கு கவிதை படைப்போராய் வந்துள்ளோம். வள்ளல்கள்தான் வழங்குவர், நாமோ வள்ளலையே வழங்க வந்துள்ளோம். குஃபுர் எனும் இருளே உனக்கு எங்கள் நன்றி. குஃபுர் எனும் இருளே உனக்கு எங்கள் நன்றி. நீ இல்லையென்றால் பெருமானார் பூமியிலே பிறந்திருக்க முடியாது. நாமோ வருமானம் இழந்திருப்போம், பெருமானம் தொலைத்திருப்போம். வரல் ஆராய் இருந்த வரலாற்றில் புதுப்புனலாய் பொங்கி வந்தார் புனித நபி. மூசாவைப் போல ஈசாவைப் போல் அற்புதங்கள் உண்டோ அண்ணலாரிடம் என்றே அறியாதார் சிலர் கேட்டார்.
அவர்களே அற்புதம், அவர்களுக்கேன் அற்புதம்? சூரியனுக்கு எதற்கு விளக்கு? பூமியே நீர்க்கபனை உடுத்திக் கொண்ட அந்த பிரளயப் பொழுதில் மனித விதைகளை தம் கப்பலில் ஏற்றிக் காத்தவர் நூஹு. அண்ணலோ அஞ்ஞானப் பிரளயத்தில் அகங்கள் மூழ்காமல் ஒரு காகிதக் கப்பலால் கரையேற்றி வைத்தவர். நெருப்புக் குண்டத்தில் எரியாமல் இருந்தார் இப்ராஹிம். பெருமானாரோ தம்மை எரிக்க வந்த நெருப்பிலிருந்தே ஏகத்துவ தீபங்கள் ஏற்றி வைத்தவர். சமுத்திரத்தை பிரித்து தம் சமுதாயத்தை ஈடேற்றி வைத்தவர் மூசா. பெருமானாரோ பிரச்சனைகள் என்ற பெரும் சமுத்திரத்தை பிழிந்து உலகையே வழிநடத்தி உய்விக்கச் செய்தவர். குருட்டு வெளிகளுக்கு பார்வை தந்தவர் ஈசா. பெருமானாரோ இருட்டுக்கே கண்கொடுத்து சத்திய ஒளியை தரிசிக்கச் செய்தவர். தொழுநோயாளிகளை குணப்படுத்தியவர் ஈசா. பெருமானாரோ கண்டதையெல்லாம் கடவுளென்றே தொழு நோயை குணப்படுத்தி வைத்தவர். அவர்களுடைய பிறப்பு அவனிக்கே மறுபிறப்பானது. அவர்களுடைய உதயம் எல்லா இரவுகளுக்கும் நிரந்தர விடியலானது. ஒரே ஒரு மரம் தோப்பாகிவிட்டது. அவர்கள் கொண்டு வந்த நூல் உலகத்தின் கிழிசல்களையெல்லாம் தைத்துவிட்டது. ஒரு பாலை உலகத்தையே சோலையாக்கிவிட்டது. ஒரே ஒரு மருந்து சர்வரோக நிவாரணியாகிவிட்டது. ஒரே ஒரு பாதை பாதைகளுக்கே பாதையானது. ஒரே ஓர் ஒருமை பன்மையை வென்றுவிட்டது. நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் நூலகம். கடந்த 5/4/2014 அன்று 2000 நூல்களை ஆய்ந்த அல்லாமா உவைஸ் என்ற ஒரு நூலை மௌலவி காத்தான்குடி ஃபவுஸ் அவர்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். அந்த நூல் பற்றிய தகவல்களை மௌலவி ஃபவுஸ் அவர்கள் சொல்ல கேட்போம்.
இந்த நாடும் ஏனைய தமிழ் உலகமும் அறிந்த ஒரு மாமனிதர் பேராசிரியர் அல்லாமா உவைஸ் அவர்கள். அவர்களுடைய 18வது நினைவு தினத்தை கொண்டாடும் முகமாக 2000 நூல்களை ஆய்ந்த பேராசிரியர் அல்லாமா உவைஸ் நவீன காவியம் ஆய்வு நூல் ஒன்றை நான் எழுதினேன். இந்த நூல் உவைஸ் ஹாஜியார் அவர்களின் வாழ்க்கையை மாத்திரமல்ல, அவருடைய தோற்றம் முதல் அவருடைய இறுதி யாத்திரை வரை இந்த நூல் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த நூலில் இஸ்லாமிய இலக்கியம் பற்றி பேராசிரியர் அல்லாமா உவைஸ் அவர்கள் எடுத்துக்கொண்ட விடயத்தனங்கள், அதே போன்று அவருடைய குடும்ப வாழ்க்கையின் பின்னணிகள், பல்கலைக்கழகத்திலே அவர் ஆற்றிய செயல்பாடுகள், அதே போன்று எழுத்தாளர் உவைசுடைய இந்திய தொடர்புகள் எப்படி அமைந்தது, மருதமுனை இஸ்லாமிய இலக்கிய மகநாடு தொடங்கி திருச்சி வரை ஒவ்வொரு கட்டங்களாக இந்த நூலிலே நான் ஆராய்ந்திருக்கின்றேன். இவை அனைத்தையும் ஆய்ந்து அவர் அதிலே கண்ட நூல்களினுடைய ஆய்வுகளும் டாக்டர் உவைஸை பற்றி அந்த மாநாடுகள் எப்படி அவரை இனம் கண்டது என்ற விடயங்களில் எல்லாம் இந்த நூலிலே நான் உள்ளடக்கியிருக்கின்றேன். அதே போன்று இஸ்லாமிய தமிழுக்கு 15வது மாநாடு வரைக்கும் இங்கே இந்த நூலிலே உள்ளடக்கப்பட்டு ஒவ்வொரு மாநாடிலும் உவைஸ் எப்படி பேசப்பட்டிருக்கிறார், உலகத்திலே இருக்குகின்ற அறிவாளிகளும் எழுத்தாளர்களும் உவைஸை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த நூலிலே ஆவணப்படுத்தியிருக்கின்றேன். இந்த நூலுக்கான அணிந்துரையை டாக்டர் ஜின்னா அவர்களும் ARM Jifri அண்ணவர்களும் இதற்கான ஆய்வுகள் எழுதியிருக்கிறார்கள். இந்த நூலிலே நான் டாக்டர் உவைஸை பற்றி எழுதிய யாரெல்லாம் அவருக்காக வேண்டி பேனை பிடித்து எழுதினார்களோ அவர்களுடைய பெயர்களை எல்லாம் இங்கே நான் சொல்லி இருக்குகின்றேன். அதே போன்று பேராசிரியர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அன்னவர்கள் பேராசான் உவைஸ் பற்றி சொல்லுகின்ற பொழுது, இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தை பொறுத்தவரை இலங்கையர்கள் பெரும் தொண்டு செய்துள்ளார்கள். டாக்டர் உவைஸ் போன்றவர்கள் இல்லாவிட்டால் இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களை அறிந்திருக்க முடியாது. இஸ்லாமிய இலக்கிய துறைக்கு டாக்டர் உவைஸ்களை அவர்களை மிஞ்சிய ஓர் பேரறிஞர் இந்திய தமிழ்நாட்டிலேயே கிடையாது. அவர்கள் போன்றவர்களால் தான் நாங்கள் கூட பல விடயங்களை தெரிந்து கொண்டோம் என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னதை டாக்டர் பேராசிரியர் உவைஸ் அவருடைய மணிவிழா மலரிலே இருந்து இந்த நூலின் பின்னட்டைக்கு ஒரு உதாரணமாக நான் கொடுத்துள்ளேன். டாக்டர் உவைஸை மிஞ்சிய ஓர் பேரறிஞர் இந்தியாவிலோ இலங்கையிலோ இஸ்லாமிய இலக்கிய துறையிலே தோன்றவில்லை என்பது இப்பொழுது உலகளாவிய பதிவாக இருக்கின்றது. 5ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2014 அன்று இந்த நூலோடு இன்னும் 4 நூல்களை நான் எழுதி வெளியிட்டேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் கதைப்பக்கம். MCA Fareed அவர்கள் எழுதிய குட் கஸ்டமர் என்ற கதை இடம்பெறுகிறது.
வீட்டில் யாரு? கேட்டில் ஒரு தட்டு தட்டி கூப்பிட்ட குரலுக்கு ஒரு 5 அல்லது 6 வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஓடோடி வந்து சலாம் சொன்னான். உள்ளே வாங்க, வாப்பா தொழுகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு எனது பதிலை கூட எதிர்பாராமல் உள்ளே ஓடிவிட்டான். இந்த வயதில் அச்சிறுவன் நன்றாக வளர்க்கப்பட்டிருக்கின்றான். அல்லாவுக்கே புகழனைத்தும் என மனதிற்குள் நினைத்து கொண்டு உள்ளே ஒரு நாட்காலியில் அமர்ந்து கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் சார், நான் இஷ்ராக் தொழுகை தொழுதுகிட்டு இருந்தேன். வ அலைக்கும் அஸ்ஸலாம் கஃபூர், எப்படி சுகம்? ஆக்சிடென்ட் பட்டு 3 மாதமாவது இருக்கும் என்ன? இப்ப பரவாயில்லை சார், நடக்கக்கூடியதா இருக்கு. நாளையோட 3 மாசமும் 10 நாளும் ஆகுது. நின்று தொழ முடியாவிட்டாலும் இருந்து தொழக்கூடியதா இருக்கு. அல்ஹம்துலில்லா. அப்படியா? பிஸ்னஸ் எல்லாம் எப்படி? கொஞ்சம் கஷ்டம்தான் சார். வங்கிலையும் அந்த ஓடிய குறித்த நேரத்துக்கு போட இயலாமல் போயிட்டு. இன்ஷா அல்லா அடுத்த மாதம் போட்டுடுவேன் சார். நான் அதற்கு வரவில்லை, எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தானே. வருத்தம் பார்க்கத்தான் வந்த நான். கஷ்டம் யாருக்கு சொல்லி போட்டா வரும்? அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உயிர் பிழைத்ததே பெரிய விஷயம். அல்லாவுக்கு நன்றி செலுத்தினாலே போதும். ஊர் நிலைமைகள், அரசியல் அலசல்கள் என்று பேச்சு தொடர்ந்து இப்படி ஒரு காலை பொழுதே விடை பெற்றது. சூரியன் உதயமாகி 15 நிமிடங்களுக்கு பின் தொழுவது தான் இஷ்ராக் தொழுகை. இதை தொழுது வந்தால் ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைப்பதுடன் அன்றைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான் என சொல்லப்படுகிறது.
கஃபூரின் வீட்டுக்கு நான் சென்ற வேளை அவர் இந்த தொழுகையைத்தான் தொழுது கொண்டிருந்தார். வங்கிக்கு வரும் வாடிக்கையாளர்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சிலர் அவர்களின் நடைமுறைகளை பொறுத்து வங்கி நிர்வாகம் அவர்களை குட் கஸ்டமர், அதாவது சிறந்த வாடிக்கையாளர்கள் என இனம் காணும். அப்படி ஒருவராகத்தான் கஃபூர் இனம் காணப்பட்டிருந்தார். இதில் வேடிக்கை என்னவென்றால், கஃபூர் குட் கஸ்டமர் என்று தெரிந்த பின்னர் தான் எனக்கு கஃபூர் காசிம் காக்காவின் மகன் என்பது தெரிய வந்தது. தனது மூத்த மகன் வெளியூரில் நகைக்கடை போட்டிருப்பதாகவும் ஊரில் அநேகமாக அவரை தெரியாது என்றும் என்றோ ஒரு நாள் காசிம் காக்கா என்னிடம் சொன்ன ஞாபகம். காலையில் கஃபூர் நடந்து கொண்ட விதம், அதைவிட அவனது சிறிய மகனின் பழக்க வழக்கம் எல்லாமே எனக்குள் கஃபூரை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்திவிட்டிருந்தது. இந்த சந்திப்புக்கு பிறகு நான் இடமாற்றம் பெற்று ஒரு வருடமாக வெளியூரில் உள்ள வங்கி கிளையில் கடமை புரிந்து வந்தேன். இதனால் கஃபூருடன் தொடர்பு பட வேண்டிய நிலை வரவில்லை. ஒரு நாள் கடமை முடியும் தருவாயில் எனது கைபேசி அலறியது. ஊரில் இருந்து சக ஊழிய நண்பன் எடுத்திருந்தான். மச்சான், உனக்கு விஷயம் தெரியுமா? அவன் கஃபூர் என்ற சொல்லில் நிறுத்தினான். யாரு? ஆளைச் சரியாக அடையாளப்படுத்திக் கொள்ள கேட்டேன். அவன், நீ அடிக்கடி சொல்வாயே குட் கஸ்டமர் என்றான். ஆமா, என்ன நடந்தது? விவரம் கேட்டேன். மச்சான், கிட்டத்தட்ட பல மில்லியன் பெறுமதிக்கு கரட் குறைந்த நகைகளை ஈடு வைத்துவிட்டு ஆள் தலைமறைவாம். ஆக்ஷன்ல கூட சாமான் திரும்பிட்டாம். கொழும்புல இருந்து வந்த ஆடிட் கூட கைவிரிச்சிட்டாங்களாம். நகைகளை 3 மாதத்துக்குள் மீள பெறாத விடத்து சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நேரிடும் என சொல்லிவிட்டார்களாம். மச்சான், நீ ஒருக்கா அவன் கஃபூர்ற வீட்டை போய் பாரு, போலீசும் தேடுவதாக கேள்வி என்று சொல்லி நிறுத்தினான். ஓகே மச்சான், நான் இன்றைக்கே பாக்கன் என்று நான் அதிர்ச்சிக்குள்ளாயிருந்தேன். இந்த காலத்துல யாரைத்தான் நம்புவது, கஃபூரா இப்படி என்று சிந்தித்தபடி கடமை முடிந்து வீட்டுக்கு செல்லாமல் நான் நேரடியாக கஃபூரின் வீட்டுக்கே சென்றேன். அன்று ஒரு நாள் காலை சலாம் கூறி என்னை வரவேற்ற கஃபூரின் கடைசி மகன் என்னை கண்டதும், யார் வேணும், வாப்பா வீட்டில் இல்லை என்றான். சொல்லிவிட்டு ஓடப்போனவனை, மகன் வீட்டில் யார் இருக்காங்க, கொஞ்சம் பேசணும், வர சொல்றீங்களா என்றேன். உள்ளே போனவன், வாப்பம்மா இருக்காங்க, என்ன விஷயம் என்று கேட்டாங்க என்று எனது முகத்தை ஏறிட்டான். அப்படியா, கொஞ்சம் பேச வேணும் என்று சொல்லுங்க மகன். 2 நிமிடங்கள் கழிய, என்ன தம்பி, என்ன விஷயமா பேசணும் என்று கேட்டபடி கபூரின் தாயால் முன்னார் வந்தார். வந்து, நான் வங்கியில இருந்து வாரேன், உங்களோட மகன் நகை அடகு வச்ச விஷயமா? நான் சொல்லி முடிப்பதற்குள், நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், நகைகளை அடகு வைக்கும் போது உரசி பார்க்க தேவையில்லை என்று சொல்லி இருக்காங்களா? தரமான நகை என்று தானே காசு கொடுத்திருக்கீங்க. இப்ப வந்து நீங்க சொல்றத நாங்க ஏத்துக்கொள்ள மாட்டோம், நீங்க எடுக்கிற நடவடிக்கைகளை எடுங்க. எனக்கு என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை. தங்கத்தை விட உங்களோட மகனை தங்கம் என நினைத்தது தான் தவறு என மனதுக்குள் முணுமுணுத்து கொண்டு படி இறங்கினேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் கருத்து வெளி.
கருத்து வழியில் ஷேக் MA Mansoor அவர்கள் நபிகளார் காலத்தில் கவிதைகள் பற்றி சொன்ன குறிப்பு இடம்பெறுகிறது.
எல்லா சமூகங்களிலும் இந்த இலக்கியம் என்ற ஒரு பகுதி தோன்றியது. அதாவது சொல்கின்ற கருத்தையும் சிந்தனைகளையும் அழகாக சொல்வது, வறட்சியாக சொல்லாமல் கவர்ச்சியாகவும் அழகாகவும் சொல்வது. அந்த இலக்கியம் பல வடிவங்களை பெற்றது. எத்தனையோ வடிவங்களை அந்த இலக்கியம் பெற்றது. அது எல்லாத்தையும் இஸ்லாம் அங்கீகரிக்குமா இல்லையாண்டெல்லாம் நாங்க இங்க பார்க்கல. நான் சும்மா வடிவங்களை சொல்றேன். நிறைய வடிவங்களை இந்த இலக்கியம் பெற்றது. கதை, பாட்டு, கவிதை, நாடகம், சினிமா, நாவல், இப்படின்னு எத்தனையோ வடிவங்களை இலக்கியம் பெற்றது. கருத்துக்களை சொல்வதற்கு, சிந்தனைகளை சொல்வதற்கு மனிதர்கள் பல அழகான வடிவங்களை பின்பற்றினார்கள். இதுல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலப்பிரிவுல சில வடிவங்கள் காணப்பட்டன. எல்லாமே காணப்படாவிட்டாலும் சில வடிவங்கள் காணப்பட்டன. அது முக்கியமானது கவிதையும் பாட்டு. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார். எப்படி அங்கீகரித்தார்கள்? காபி இப்னு சுஹைர் என்ற ஒரு சஹாபி இருந்தார். அந்த சஹாபி கவிதைகள் படிக்க ரசூலுல்லாஹ் கேட்டுக்கொண்டிருந்தார். அது ஆரம்பிக்குது இப்படி, பானத் சுஆது வ கல்பியல் யௌம மத்பூலு என்று ஆரம்பிக்கும். சுஆத் என்னை விட்டு இன்று பிரிந்து சென்று விட்டால் என்னுடைய உள்ளம் அதற்கு மிகவும் வருந்துகிறது என்று ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி ஆயிக்கு பாட்டை உங்களுக்கு கேட்கிற நேரம். அப்படித்தான் அந்த இலக்கியம் அந்த பாட்டு ஆரம்பிக்கும். பானத் சுஆது வ கல்பியல் யௌம மத்பூலு என்று ஆரம்பிக்கும். நாபிகா அல் ஜாதி என்று இன்னொரு சஹாபி இருந்தார். அவருடைய கவிதைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட கேட்டுக்கொண்டிருந்தார் என்று நாங்க தெளிவாக ஆதாரபூர்வமாக பார்க்கிறோம். அதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதைகளை தாவாவுக்காக பயன்படுத்தினார். உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிஞர்கள் பலர். ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்கள்ல கவிஞர்கள் நிறைய பேர் இருந்தார். அதுல முக்கியமான ஒருவர் யாரு? ஹஸ்ஸான். ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறை நிராகரிப்புக்கு எதிராக நிறைய கவிதைகள் ஆக்குவார், ஆக்கி பாடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய பள்ளியில் ஒரு மிம்பர் ஒன்று செஞ்சு அதை உட்கார வச்சு படிக்க சொல்வார் கவிதை. அப்படி படிக்க சொல்லும் போது சொல்வார்கள், ஒரு ரூஹுல் குதுசி யுஐயிதுக, நீங்க பாட்டு படிங்கோ, ஜிப்ரீல் உனக்கு பலன் கொடுப்பார் ரசூலுல்லாஹ் சொல்வார். அப்துல்லா இப்னு ரவாஹா இன்னொரு சஹாபி, ரசூலுல்லாஹ்வுடைய கவிஞர்கள் இன்னொரு பிரதானமான சஹாபி அப்துல்லா இப்னு ரவாஹா என்ற சஹாபி, முஅத்தா யுத்தத்துல ஷஹீதா போன சஹாபி அப்துல்லா இப்னு ரவாஹா. இப்படி நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றுல கவிஞர்களை பார்க்கிறோம், கவிதை பாடினதை பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்க சொன்னதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதையை உதாரணம் காட்டியும் பேசியிருக்கு. கவிதையில ஒரு அடிய உதாரணம் காட்டி பேசியிருக்கு. உதாரணமாக இது, அஸ்தகு கலிமத்தின் காலஹா ஷாயிருன் கலிமத்து லபீத் அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்தில். அந்த அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலு என்றதுதான் அந்த கவிதை அடி. ஜாஹிலியா காலத்தில் லபீத் ஒன்று கவிஞர் இருந்தார். அவர் பெரிய ஒரு கவிஞர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹ் நபியாக வந்த போது அந்த கவிஞர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டது பிறகு அவர் கவிதை பாடினது மிச்சம் குறவு, அதுக்கு முந்தித்தான் நிறைய பாடினார். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், ஒரு கவிஞன் சொன்ன ஆக நல்ல சரியான வார்த்தை இதுதான், அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்தில், அல்லாஹ்வை தவிர இருக்கின்ற அனைத்துமே அசத்தியம், பொய், வெறும் பொய் தோற்றம், மாய தோற்றங்கள். இதுதான் ஒரு கவிஞன் சொன்னதுல ஆக சரியான வசனம்.
என்று ரசூலுல்லாஹ் கவிதையை சொல்லி உதாரணம் காட்டி. அப்ப கவிதையையும் மேற்கோளாக எடுத்து ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நாங்க இதுல இருந்து பார்க்கிறோம். திரும்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தெளிவாக, புகாரில முஸ்லிம்ல வார ஒரு ஹதீஸ், இன்ன மினல் பயானி சிஹ்ரன், பேசுவதில் சிஹ்ரன் என்ன எல்லாருக்கும் தெரியும், சூனியம். பேசுவதில் சூனியம் இருக்கிறது. அப்படின்னா பேசுவதில் கடும் கவர்ச்சி ஒன்று இருக்கு. ஆக்களை அழ வைக்கலாம், ஆர்ப்பாட்டம் செய்ய வைக்கலாம், சிரிக்க வைக்கலாம், ஆட வைக்கலாம். பேச்சு ஒரு சூனியம் போல கடும் கவர்ச்சி பேச்சில் இருக்கிறது. இன்ன மினல் பயானி சிஹ்ரன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். திரும்ப சொன்னார்கள், இன்ன மின ஷிஅரி ஹிக்மத்தன், கவிதையில் ஞானம் இருக்கிறது, கவிதைகளில் சிலவற்றில் ஞானம் இருக்கிறது. ஹிக்மத்தன், ஹிக்மண்டா ஞானம், ஞானம் இருக்கிறது. கவிதைகள் மிக ஆழ்ந்த நுணுக்கமான கருத்துக்களை கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மிக தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் இருந்த இலக்கிய வடிவத்தை அங்கீகரித்து பயன்படுத்தினார். அன்று இந்த ஹதீஸ்கள் இருந்தும் மேலே சொன்ன விஷயங்கள் இருந்தும் நாங்க புரிஞ்சு கொள்றோம்.
அடுத்த அம்சமாக வருவது ஒரு இனிய பாடல்.
லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். எல்லா புகழும் ஈடில்லா உனக்கே உனக்கே யா அல்லாஹ். எல்லா புகழும் ஈடில்லா உனக்கே உனக்கே யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். எல்லா புகழும் ஈடில்லா உனக்கே உனக்கே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ். நபி பெருமானின் பொறுமையை பற்றி பாடுகிறேன் பாட்டு. நாங்கள் அல்லும் பகலும் அண்ணல் நபி வழி செல்வோமே கேட்டு. தொழுதிடும் நபியினில் அழுகிய குடலை தூக்கி போட்டார்கள். நபியோ அழுதவன் நிலையை மாற்றிட இறையிடம் துஆக்கள் கேட்டார்கள். நபியை பார்த்து பைத்தியம் என்று கைகொட்டி சிரித்தார்கள். நபியோ மனிதனாய் அவர்கள் மாறிட இறையிடம் கைகளை விரித்தார்கள். இறையிடம் கைகளை விரித்தார்கள். லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். எல்லா புகழும் ஈடில்லா உனக்கே உனக்கே யா அல்லாஹ். யா அல்லாஹ்,
ஒலித்த இந்த பாடலை பாடியிருந்தவர் கந்தப்பு ஜெயந்தன். இசையமைப்பும் அவரே. பாடலை எழுதியிருந்தவர் பொத்துவில் அஸ்மின். நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் ரசனை பக்கம்.
இந்த காலத்துல வீடுகள் எடுக்கிற கவனத்தை நம்மட ஆக்கள் பள்ளி வாசல்ல எடுக்கிறல்ல. நம்மட பள்ளி வாசலுக்கு சுண்ண அடிச்சு எவ்வளவு காலம் இருக்கும்? அதுல புடிச்சிருக்கிற ஒட்டுறைய பாத்தியா? அதை யாரும் துடைக்கானுங்களா? நோன்பு பெருநாள் வருது, அஜ்ஜு பெருநாள் வருது, ஆக்கள் புதுசு புதுசா உடுத்துக்கிறானுகள் தான், வீட்டுக்கு போய் நடிக்கானுகள் தான், பள்ளியை கவனிக்கிறானுகள் இல்லையே.
இங்க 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 இது எல்லாத்தையும் நாங்க கதைக்கப்படா. இதுகளை நாங்க கதைக்க போனோம்டா ஊருக்கு எங்களுக்கு தான் கெட்ட பேர். அன்றைக்கு நான் அவதுக்க ஒருவர் கேட்ட அதுல இருந்த பேத்த குஞ்சி என்ற வாய்க்க பேய்த்திருக்கி. இதை பேச்சு நான் மத்தியசத்துக்கிட்ட செல்ல, மத்தியசத்துக்கும் எனக்கும் அன்றைக்கு ஒரு கொழுகல். அண்டையிலிருந்து மத்தியசம் என்னோடையும் ஒரு மாதிரி தான்.
நல்லது நேயர்களே, இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டவர் நாச்சியாதீவு ரினோசா. மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.